அனைவருக்கும் முயற்சி முருகேசனின் இனிய வணக்கம். என்னுடைய பேராசிரியரோடு உரையாடி கொண்டிருந்த போது ஒரு செய்தியை சொன்னார். தமிழர்கள் என்றைக்கு வணிகத்தில் தோற்கத் தொடங்கினார்களோ அன்றையிலிருந்துதான் தமிழர்கள் மீதான புறத்தாக்குதல் அதிகமானது என்று ஒரு கருத்தை சொன்னார். ஆசிரியர் சொன்னதை தொடர்ந்து சிந்திக்கிற போது சில செய்திகள் உங்களோடு பகிர்ந்து கொள்ள எனக்கு ஆசைப்பட்டது. சங்க காலத்தில் தமிழர்கள் வணிகத்துறையில் எப்படி இருந்தார்கள்? சங்க காலத்தில் தமிழர்களினுடைய வெளிநாட்டு கொள்கை என்ன? வெளிநாட்டு உறவுகளை பேணுவதில் அவர்கள் கடைபிடித்திருக்கிற நுட்பம் என்ன? இது சார்ந்த ஒரு தேடலை தொடங்கிய போதுதான் தமிழர்கள் எந்த அளவுக்கு வெளிநாடுகளோடு வணிக தொடர்பையும் அரசியல் தொடர்பையும் கொண்டிருந்தார்கள் என்பதை அறிய முடிந்தது. திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என்பார்கள். ஆனால் தமிழர்கள் அதே அளவுக்கு கொஞ்சமும் குறையாமல் பொருளீட்டுவதில், தொழில் நடத்துவதில் மிக நேர்மையாகவும் உண்மையாகவும் இருந்திருக்கிறார்கள். பழங்கால தமிழர் வணிகம் என்றொரு புத்தகத்தை மயிலை சீனி வெங்கடசாமி ஐயா அவர்கள் எழுதியிருக்கிறார். அது மட்டுமல்ல, பெரிப்ளஸ் ஆஃப் எரித்ரே என்று சொல்லக்கூடிய ஒரு கிரேக்க நூலும் சங்க காலத்தில் தமிழர்களோடு கொண்டிருந்த வணிக உறவுகளை குறித்து பேசுகிறது. பொதுவாக கிரேக்கர், ரோமர் இவர்களோடு தான் பெரிய அளவுக்கு வணிக உறவுகள் இருந்திருக்கின்றன. வெறும் வணிக உறவு மட்டுமல்ல, ஒரு கலாச்சார உறவும் பண்பாட்டு உறவு கூட நடந்திருக்கிறது. மத்திய தரைக்கடல் பகுதியிலிருந்து வந்த அவர்களை தமிழ் இலக்கியம் யவனர் என்று குறிப்பிடுகிறது. யவனர் என்கிற அந்த அடைமொழியிலே குறிப்பிடுகிறது. சங்க இலக்கியத்தில் பல இடங்களில் யவனர்கள் குறித்த உறவு முறைகள் பற்றி பேசுகிறது. யவனர்களோடு தமிழர்கள் கொண்டிருந்த வணிக உறவுக்கு முக்கியமான மூன்று இடங்கள் தமிழ்நாட்டில் என்று சொன்னால் கொற்கை, முசிறி, புகார். இந்த இடங்களில் மிகப்பெரிய வணிக மையங்களை வைத்து அங்கிருந்து பல பொருள்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்தும் உள்நாட்டிலேயே வியாபாரம் செய்தும் தமிழர்கள் பெரிய அளவுக்கு வியாபாரிகளாக விளங்கி இருக்கிறார்கள். தொடக்கத்தில் பண்டமாற்று முறையாக இருந்து பின்னர் அதுவே பணத்துக்கான ஒரு வியாபாரமாக மாறி இருக்கிறது. உள்நாட்டு வணிகத்தை பற்றி சொல்ல வேண்டுமேயானால் கடல் வழியான மார்க்கத்தில் வங்கம் போய் வங்கத்தின் வழியாக கங்கை நதிக்குள்ளே புகுந்து பாடலிபுத்திரம் வரை சென்று வியாபாரம் செய்திருக்கிறார்கள் என்று சங்க இலக்கியம் பேசுகிறது. கங்கை வங்கம் போக்குவர் கொல்லோ என்று நற்றிணையில ஒரு பாடல் வருகிறது. கங்கை கங்கை வங்கக்கடல் வழியாக கங்கையிலே உள்ளே புகுந்து பாடலிபுத்திரத்திற்கு சென்றெல்லாம் வணிகம் நடத்தி இருக்கிறார்கள். பாலொடு வந்து கூழொடு பெயரும் பாடுடை இறையன் பாலொடு வந்து கூழொடு பெயரும் பாடுடை இடையன் என்று குறுந்தொகை பேசுகிறது. தமிழ் வணிகர்களும் யவன வணிகர்களும் ஒன்றிணைந்து யவன சாத்து, சாத்து என்றால் சங்கம், வணிகர் சங்கம் வைத்து நடத்தி இருக்கிறார்கள் அந்த காலத்தில். அந்த அளவுக்கு நமக்கும் அவர்களுக்குமான உறவு இருந்திருக்கிறது. யவன கப்பல், யவனர்கள் தச்சு தொழிலிலே மிக நேர்த்தியான மனிதர்கள். எனவேதான் அந்த தச்சு தொழில் மூலமாக கப்பல் கட்டுகிற தொழிலையும் கப்பல் மூலமாக வணிகம் செய்கிற நிலையையும் யவனர்கள் அடைந்தார்கள். யவனர் நன்கலம் தந்த தன்கமிழ் தேரல் என்று புறநானூறு பேசுகிறது. யவன கப்பல், யவன காசு, யவன பண்டகசாலை, யவன நாடு, யவன வணிகர், யவன வீரர் என்று யவன என்கிற அடைமொழியோடு பல தொடர்கள் சங்க இலக்கியத்திலே வருகிறது. யவனர் தந்த வினைமான் நன்கலம் பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் வழங்கெழு முசிறி என்று அகநானூறு பேசுகிறது. யவனர் தந்த வினைமான் நன்கலம், நன்கலம் என்றால் கப்பல், அது பொன்னோடு வந்து கரியோடு பெயரும். பொண்ணுன்னா தங்கத்தை கொடுத்துட்டு கரி என்றால் மிளகு. கறி குழம்புன்றோமே, கறி என்பது ஆட்டுக்கறி அல்ல, இறைச்சி அல்ல. கறி என்றால் மிளகு என்று ஒரு பொருள் உண்டு. தொடக்கத்திலே அந்த பொருளிலே தான் அவர்கள் கையாண்டிருக்கிறார்கள். கரியோடு பெயரும் என்றால் மிளகோடு செல்லும். தங்கத்தை கொடுத்துட்டு மிளகை வியாபாரம் பண்ணியிருக்கிறோம் நம்ம. அப்படி வாழ்ந்த தமிழர்கள் அங்கிருந்து என்னென்ன புதிய புதிய பொருள்களை எல்லாம் கூட இங்கே கொண்டு வந்து சேர்த்திருக்கிறோம். யவன தச்சர் என்று மணிமேகலை பேசுகிறது. பொழுதளந்து அறியும் பொய்யா மாக்கள். ஒரு பொழுதை அளப்பதற்கான அந்த கடிகாரம் இருக்கிறதே, அது கிரேக்கத்தில் இருந்து யவனர்கள் கொண்டு வந்து கொடுத்த கடிகாரம் எப்படி இருக்கான்? பொழுதளந்து அறியும் பொய்யா மாக்கள் குறுநீர் கண்ணல் இதுவென்று இசைப்ப. குறுநீர் கண்ணல் அப்படின்னு என்னன்னா நீர்க்கடிகாரம். ஒரு நீர் ஒரு குறிப்பிட்ட அளவு இருக்கும், ஒரு சின்ன துவாரம் இருக்கும். அதை எடுத்து தலையில் வைக்கிற பொழுது அதிலிருந்து நீர் சொட்டும். அந்த முழுதாக முழுமையாக அந்த நீர் சொட்டி முடித்து விட்டால் இவ்வளவு நேரம் ஆகியிருக்கிறது என்று ஒரு கணக்கு. நீர் கடிகாரம் நமக்கு எங்கிருந்து கொண்டு வந்திருக்கிறார்கள் என்றால் யவனர்கள் கொடுத்தது என்று பேசுகிறது. யவனர்களிடமிருந்து வெளிநாட்டிலிருந்து இன்னைக்கு பல பேர் இங்க வந்துட்டு இருக்காங்கல்ல, வடநாட்டிலிருந்து தமிழ்நாட்டுக்குள்ள இன்னைக்கு எவ்வளவு பேர் வந்துட்டு இருக்காங்க. ஆனால் சங்க காலத்திலேயே வீரர்களை நாம் கொண்டு வந்து வைத்திருக்கிறோம். இராணுவ வீரர்களை கொண்டு வந்து வாசலிலே வைத்திருக்கிறான் பாண்டிய நெடுஞ்செழியன். கோவலன் பாண்டிய நெடுஞ்செழியனுடைய களத்துக்கு போகிறான், அவைக்களத்துக்கு. அப்படி போகிற பொழுது கடிதில் வாயில் காவலில் சிறந்த அடல்வால் யவனர்க்கு ஐராது புக்கு. அங்க நின்று அந்த வாயல் வாசல் காவலன் இருக்கிறானே அவன் யவனன். யவனர்களில் வாசலிலே நின்று அன்றைக்கு காவல் பணி செய்திருக்கிறார்கள் பாண்டியனுடைய அவைக்களத்திலே. அப்படி என்றால் பாண்டியர்கள் யவனர்களை கொண்டு வந்து இங்கே வேலைக்கு அன்றைக்கு வைத்திருக்கிறார்கள். வணிகத்திலே ஒரு நேர்மையான முறையை அவர்கள் கடைபிடித்திருக்கிறார்கள். நல்ல வணிகத்தில் தேர்ந்த மனிதர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு எட்டி எட்டி பூ போன்ற விருதுகளை எல்லாம் வழங்கி இருக்கிறார்கள். துறைமுகத்துக்கு பொருள்களை கொண்டு வருவதற்கு கழுதைகள் பயன்படுத்தி இருக்கிறார்கள், குதிரைகளை பயன்படுத்தி இருக்கிறார்கள். அத்திரி என்ற சொல் பயன்படுத்தப்படுகிற, அத்திரி என்றால் சங்க காலத்தில் பயன்படுத்தப்படுகிற சொல். அத்திரி என்பதற்கு கழுதை என்று பொருள். கழுதையிலே பொதியை கொண்டு வந்து நெய்தல் நிலத்திலே கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள். வணிகம் செய்த முறை இருக்கிறதே, அது எவ்வளவு நேர்மையாக இருந்தார்கள். நாம் யவனர்களிடமிருந்து இராணுவ வீரர்களை கூட கொண்டு வந்து வைத்து இங்கே நிர்வாகம் செய்திருக்கிறோம். தமிழர்களினுடைய அயல்நாட்டு கொள்கை இருக்கிறதே, அது போற்றுதலுக்குரியதாக அன்றைக்கு இருந்தது. கொள்வதும் மிகை கொள்ளாது, கொடுப்பதும் குறை கொடாது, பல்பண்டம் பகர்ந்து வீசும் தொல் தொண்டி என்று பேசுகிறது. கொள்வதும் மிகை கொள்ளாது. நாம் ஒரு நாட்டிலிருந்து எதை பெற்றாலும் அளவுக்கு அதிகமாக பெற்று விடாமலும், கொடுக்கிற போது குறைவாக கொடுத்து விடாமலும் அதிலே ஒரு நேர்மை தன்மையை நாம் கடைபிடித்திருக்கிறோம். திருக்குறளிலே வரும் அல்லவா, வாணிபம் செய்வார்க்கு வாணிபம் பேணி பிறவும் தம்போல் செய்யின் என்று நடுநிலைமை குறித்த அந்த நூத்தி இருபதாவது பாடல் சொல்லும். அதை போல வணிகத்தில் ஒரு நேர்மையான மனிதர்களாகவும் பிற நாடுகளோடு நாம் கையாண்டிருக்கிற உறவு நிலையில் ஒரு சுமூகமான உறவு நிலைகளையும் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொல்லுகிற அந்த பக்குவத்தோடும் நம்முடைய வெளியுறவு கொள்கை அன்றைக்கு அமைந்திருக்கிறது. தமிழர்களினுடைய சங்ககால வெளியுறவு கொள்கை இன்றைக்கும் என்றைக்கும் எந்த நாட்டிற்கும் தேவையான கொள்கை என்பதையும், வணிக உறவுகளை இரண்டு நாடுகளுக்கிடையே கடைபிடிக்கிற போது எப்படி கடைபிடிக்க வேண்டும் என்பதற்கான ஒரு அடிப்படை எடுத்துக்காட்டாகவும் சங்ககால தமிழர்களினுடைய வாழ்க்கை முறையில் நம்மால் அறிய முடிகிறது. இது போன்ற நல்ல காணொலிகளை காண முயற்சி முருகேசன் என்கிற இந்த காணொலியை நீங்கள் சந்தாதாரராகுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுக்கு இந்த காணொலி பிடித்திருக்குமே ஆனால் இதை உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். தமிழால் இணைவோம், தமிழால் உயர்வோம். நன்றி, வணக்கம்.